ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஞாபக சக்தியின் அறியப்படாத உள்ளார்ந்த ஆற்றல். ஞாபக சக்தி ஒரு முக்கியமான மனித திறன். எதையுமே நாம் நினைவிற்கு கொண்டு வர முடியவில்லை என்றால் அது எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். நம்முடைய எந்த செயல்களின் விளைவுகளையும் நல்லதோ கெட்டதோ நம்மால் நினைவு வைத்து கொள்ள முடியாது. நம்மால் பெயர்களையோ அல்லது எப்படி நடப்பது அல்லது எப்படி மிகவும் எளிய பணியை செய்வது என்பதையோ நினைவில் வைத்து கொள்ள முடியாது. வாழ்க்கை முழுவதும் ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு சிறு தகவலையும் செய்யவோ அல்லது தெரிந்து கொள்ளவோ வேண்டிய ஒவ்வொரு தடவையும் முதல் முறை என்பது போன்று தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். நினைவு திறன் இல்லாமல் நாம் குழந்தைகளைப் போல்தான் இருப்போம். ஞாபகம் என்பது ஒவ்வொரு எண்ணம், செயல் அல்லது அனுபவமானது அது முதலில் நிகழும் பொழுது உண்டாக்கப்படுகின்ற மூல மனக்குறிப்பாகும். ஒவ்வொரு நினைவும் ஒரு குறிப்பிட்ட எண்ண வடிவமாக மூளையில் பதிவு செய்யப்படுகிறது. ஞாபகத்திற்கு கொண்டு வருவதென்பது இந்த எண்ணற்ற பதிவுகளிலிருந்து ஏதாவது ஒன்றை உணர்வு பூர்வமான கவனத்திற்கு கொண்டு வருவதாகும். கடந்த பிறவிகளின் நம்முடைய எல்லா அனுபவங்களும் இந்த பிறவியில் பிறந்தது முதல் நிகழ்ந்துள்ள அனுபவங்களும் நம்முடைய ஆழ் மனதில் உள்ளன. இருப்பினும் பெரும்பாலான மக்களுக்கு கடந்த பிறவிகளில் அவர்கள் யாராக இருந்தார்கள், எங்கிருந்தார்கள், என்ன செய்து கொண்டிருந்தார்கள் போன்றவற்றையோ அல்லது இந்த பிறவியில் சிறு வயதில் நடந்த அதிகமான விஷயங்களையோ பற்றிய ஞாபகம் இல்லை. ஆனால் நேற்றைய தினம் என்ன உணவு சாப்பிட்டீர்கள், அதை எங்கு சாப்பிட்டீர்கள் போன்ற சமீபகால மிகச்சிறிய விவரங்களை கூட உங்களால் எளிதாக நினைவிற்கு கொண்டு வர முடியும். இதை போன்ற இந்த பிறவி மற்றும் முந்தைய பிறவிகளின் எல்லா எண்ணற்ற அனுபவங்களையும் முழுவதும் நினைவு கூர்வதானது உங்களுடைய விழிப்பு நிலை மனம் நிரம்பிவிடும் என்பதால் உங்களுக்கு அமைதி இல்லாமல் போய்விடும். நல்ல காலமாக ஞாபகம் தேர்ந்தெடுக்கும் பண்புடையதால் உங்களுடைய அனுபவங்களின் முக்கியமான விவரங்களை நினைவு கூற ஏதுவாகிறது. அதே சமயம் அவற்றை நீங்கள் நினைக்கும் பொழுது மறுபடியும் முழு விவரத்துடன் வாழ அவசியம் இல்லாமல் செய்கிறது. நீங்கள் மிகவும் வலிமையான ஞாபக சக்தியை வளர செய்தால் தான் கடந்த பிறவிகளை நினைவு கூற முடியும். ஆன்மீக அறிவொளி பெற்ற ஒருவரின் நினைவு திறன் சராசரி மனிதனுடைய நினைவு திறனை விட முற்றிலும் மாறுபட்டு வேலை செய்கிறது. உதாரணத்திற்கு, நினைவிற்கு கொண்டு வராமல் அல்லது உங்கள் உணர்வு நிலையில் அந்த விழிப்புணர்வை மீண்டும் ஏற்படுத்தாமலேயே உங்கள் உடலின் ஒவ்வொரு உறுப்பையும் பற்றி நீங்கள் அறிந்துள்ளீர்கள். உங்களுக்கு ஓர் உடல் இருக்கிறது என்ற உண்மையை நீங்கள் மறுபடியும் நினைவுக்கு கொண்டு வர வேண்டியதில்லை. அது உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் உங்கள் உணர்வு உங்கள் உடல் முழுவதும் விழித்திருக்கிறது. அதே போலவே ஒரு பெரும் உயரிய அளவில் இறைவன் எல்லாவற்றிலும் இருக்கிறான். மேலும் எல்லாம் அவனுள் இருக்கிறது.
அவனுக்கு ஞாபகம் கிடையாது. அவனுக்கு ஞாபகத்திற்கான அவசியமில்லை. ஏனென்றால் கடந்த கால, நிகழ்கால மற்றும் எதிர்கால எல்லா அனுபவங்களிலும் அவன் எங்கும் நிறைந்தவனாக இருக்கிறான். அவனுடைய நித்திய உணர்வு பூர்வமான விழிப்பு நிலையில் அவனுக்கு கடந்த காலம் என்று நினைவு கூற ஏதுமில்லை. என்னுடைய சொந்த அனுபவத்தில் அழியும் மனித நினைவு மங்கி மறைவதை காண்கிறேன். என்னுடைய நித்தியமான எங்கும் நிறைந்த ஆன்ம இயல்பின் தெய்வீக உணர்வு மேலோங்கி இருக்கின்றது. இந்த உணர்வு நிலையில் என்னுடைய மன செயல்பாடுகளினாலோ அல்லது ஞாபகத்தினாலோ அல்லாமல் உள்ளுணர்வு அனுபவங்களாக எல்லா ஞானமும் அறியும் சக்தியும் என்னிடம் வந்தடைகின்றது. ஞாபகமானது கடந்த கால மற்றும் மறக்கப்பட்டுவிட்ட அந்த அனுபவங்களை உணர்வு நிலையில் மீண்டும் ஏற்படுத்துகிறது. தற்பொழுது நடப்பவற்றிற்கு நமக்கு ஞாபகம் தேவையில்லை. இங்கே இந்த நம்மை சுற்றி உணர்வு பூர்வமாக பார்க்கும் பொழுது ஜன்னல்கள், திரை சீலைகள் மற்றும் அறையின் இதர விவரங்களை பற்றி நாம் அறிகிறோம். ஆனால் இதைப்போல் இந்த வேறு எந்த பகுதியையும் பார்ப்பதற்கு இதற்கு முன் எவற்றை நாம் அங்கு கவனித்தோமோ அவற்றை மீண்டும் ஏற்படுத்த நாம் ஞாபகத்திற்கு திரும்ப வேண்டும். மனிதனுடைய அழியும் இயல்பின் கட்டுப்படுத்தும் விளைவு. மனிதனுடைய அழியும் இயல்பு மேலோங்கி இருப்பதால் அவன் பிரபஞ்ச உணர்விலிருந்தும் தனது மனித மூளையின் முழு உள்ளார்ந்த ஆற்றலிலிருந்தும் துண்டிக்கப்பட்டிருக்கிறான். அவன் தனது தெய்வீக உள்ளுணர்வை அறியாமல் இருக்கின்றான். மேலும் அவன் மிக மிக குறைந்த வளர்ச்சி அடைந்துள்ள ஞாபக திறனையே சார்ந்திருக்க வேண்டியுள்ளது. இந்த ஞாபக திறன் இவ்வாழ்க்கையின் எல்லா ஆரம்பகால அனுபவங்களையும் கூட நினைவுக்கு கொண்டு வர முடியாதவாறு இருக்கும் பொழுது கடந்த பிறவிகளை பற்றி சொல்லவே தேவையில்லை. அவன் தன்னுடைய குழந்தை பருவ வீட்டையும் அந்த சமயத்தில் நடந்த ஒரு சில தனித்து நிற்கும் அனுபவங்களையும் நினைவு கூற நேரலாம். ஆனால் அப்பொழுது நடந்த பெரும்பாலான நிகழ்வுகள் மறக்கப்பட்டுவிட்டன. நிச்சயமாக சில மனிதர்கள் மற்றவர்களை விட அதிகமாக ஞாபகம் வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய அனுபவங்களின் உண்மைகளை தக்க வைத்துக் கொள்வதற்கான அதிக திறனை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். பாஸ்டன் நகரில் பல வருடங்கள் வாழ்ந்து போதனை செய்து கொண்டிருந்த ஒரு பாதிரியார் திடீரென்று நினைவை இழந்து விட்டார். தன்னுடைய பெயரையும் தொழிலையும் மறந்து வேறெங்கோ சென்று தனது புதிய சூழ்நிலையில் 3 ஆண்டுகள் மளிகை கடையில் எழுத்தராக வேலை பார்த்து கொண்டிருந்தார். பின்னர் ஒரு நாள் தனது தலையில் அடிபட்டு பாதிக்கப்பட்டார். அந்த அதிர்ச்சி அவருடைய மூளையின் கடந்த காலத்தோடு இணைந்த பகுதியில் அவருடைய உணர்வு நிலையை புதுப்பித்தது. அதனால் அவர் தனது பழைய அடையாளத்தை நினைவு கூர்ந்தார்.
கடந்த பிறவிகளின் நினைவுகள். உங்களுடைய கடந்த பிறவிகளின் நினைவு இதை போலவே உங்கள் மனத்திலிருந்து மறைந்து விட்டுள்ளது. மூளையின் எல்லா உயிரணுக்களும் விழிப்பூட்டப்பட்டால் எல்லாவற்றையும் நீங்கள் நினைவுக்கு கொண்டு வர முடியும். நான் என்னுடைய பல கடந்த பிறவிகளை நினைவு கூறுகிறேன். இது வெறும் நம்பிக்கை அல்ல. ஒருவர் அப்படிப்பட்ட கடந்த கால ஞாபகங்களை சோதனை செய்ய முடியும். மேலும் இந்த நினைவுகளை நான் சரிபார்த்திருக்கிறேன். இங்கிலாந்தில் பல வருடங்கள் நான் வாழ்ந்த என்னுடைய ஒரு முந்தைய வாழ்வை பற்றி நான் குறிப்பிட்டதை பலர் கேட்டிருக்கின்றனர். அந்த வாழ்க்கையின் அனுபவங்கள் என் மனத்தில் தெளிவாக தெரிகிறது. லண்டன் டவரை பற்றிய ஒரு சில விவரங்கள் எனக்கு மிக நன்றாக நினைவில் உள்ளன. மேலும் நான் 1935 அங்கு சென்ற பொழுது அந்த இடங்கள் என்னுள்ளே நான் பார்த்தவற்றைப் போலவே மிக சரியாக இருந்ததை நான் கண்டேன். நான் ஒரு பிறவியில் கடலுக்கு அருகில் வாழ்ந்திருக்கிறேன் என்று குழந்தை பருவத்திலிருந்து எனக்கு தெரியும். ஒரு சிறிய பையனாக அந்த பிறவிக்குரிய பல இடங்களையும் நிகழ்வுகளையும் என் மனக்கண்ணில் பார்ப்பதுண்டு. நான் இவற்றை பற்றி பேசிய பொழுது சிலர் என்னை பார்த்து சிரித்தார்கள். ஆனால் அவர்கள் இப்பொழுது சிரிப்பதில்லை. நான் குழந்தையாக என்னுள்ளே கண்ட அந்த கடந்த பிறவி அனுபவங்கள் உண்மை என்று என்னால் நிரூபிக்க முடிந்தது. பிரபஞ்ச உணர்வு நிலையை அடையும் அளவிற்கு நீங்கள் அமைதியாகவும் ஆழ்ந்தும் மன ஒருமுகப்பட்டால் எல்லா கடந்த கால அனுபவங்களின் மிகவும் மங்கலான செதுக்கப்பட்ட உருவங்களை உங்கள் நினைவுக்கு கொண்டு வர முடியும். ஏனென்றால் ஒவ்வொன்றும் உங்கள் மூளையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த பிறவிகளில் நீங்கள் ஏற்படுத்தி இருந்த பழக்கங்கள் தான் இந்த பிறவியில் உங்கள் உடல், மன மற்றும் உணர்ச்சி ரீதியான அமைப்புகளை கணிசமாக அளவிற்கு உருவாக்கி இருக்கிறது. நீங்கள் அந்த பழக்கங்களை மறந்துவிட்டீர்கள். ஆனால் அவை உங்களை மறக்கவில்லை. பல நூற்றாண்டுகளில் ஏற்பட்ட உங்கள் அனுபவங்களிலிருந்து உங்களுடைய கர்மவினை உங்களை தொடர்கிறது. நீங்கள் மறுபிறவி எடுக்கும் பொழுது உங்களுடைய கடந்த பிறவியின் எண்ணங்கள், செயல்கள், பழக்கங்கள் ஆகியவை உள்ளடங்கிய அந்த கர்மவினை உங்களுடைய தோற்றம் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனித்தன்மை பண்புகளும் அடங்கிய நீங்கள் பெற வேண்டிய ஸ்தூல உடலை உருவாக்குகிறது. தனிப்பட்ட முறையில் உருவாக்கப்பட்ட இந்த கடந்த பிறவி அமைப்புகள்தான் ஒரு மனிதனை மற்றவரிடமிருந்து முற்றிலும் மாறுபட்டு இருக்க செய்கிறது. அதோடு பல்வேறுபட்ட மனித முகங்களும் பண்பியல்புகளும் ஏற்படுவதற்கு காரணமாகிறது. நீங்கள் ஒரு பெண்ணா அல்லது ஆணா என்ற உண்மையை உங்களுடைய முந்தைய பிறவிகளில் நீங்கள் சுயமாக தேர்ந்தெடுத்த இயல்புகள்தான் தீர்மானித்தன. பெரும்பாலான மக்கள் தங்களையே ஆராய்வதில்லை. ஆதலால் கடந்த கால செயல்களின் தூண்டுதலினால் எவ்வாறு கட்டுப்பட்டுள்ளார்கள் என்பதை அவர்கள் ஒருபோதும் உணர்வதில்லை.
நாள்தோறும் அவர்கள் உடலாலும் உள்ளத்தாலும் பழகப்பட்ட அதே தடங்களிலேயே இருக்கிறார்கள். அது கடந்த காலங்களில் கிடைத்த குறிப்பிட்ட அனுபவங்கள் சிலவற்றிற்கான விருப்பத்தையும் மற்றொன்றிற்கான வெறுப்பையும் உண்டாக்க உதவி இருப்பதினால்தான் நீங்கள் இதை விரும்புகிறேன், அதை விரும்பவில்லை என்று கூறுகிறீர்கள். இந்தியாவில் என்னுடைய குருதேவரின் ஆசிரமத்தில் விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் இல்லாமல் விவேகத்தினால் வழிகாட்டப்பட வேண்டுமென குருதேவர் போதித்தார். நீங்கள் ஏன் இப்பொழுது இருப்பது போல் இருக்கிறீர்கள் என்று புரிந்து கொள்ள உங்களை அதிகமாக ஆராய்ந்து கொள்ள துவங்குங்கள். சில குழந்தைகள் குறிப்பிட்ட மாறும் மனநிலைகளுடனும் பழக்கங்களுடனும் பிறந்திருப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். அவர்கள் இந்த சுபாவங்களை கடந்த பிறவியிலிருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நடத்தை முறைகளை உருவாக்குவதற்கான நேரம் இன்னும் கிடைக்கவில்லை. குழந்தை பருவம் முதல் கட்டிடங்களை உருவாக்குவதில் எனக்கு ஆர்வம் இருந்தது. இந்த பிறவியில் கட்டுமானத்தில் என்னுடைய முதல் முயற்சி நான் ஒரு சிறிய பையனாக இருந்த பொழுது கல்கத்தாவில் ஒரு சிறிய மண் குடிசையை புதுப்பித்ததாகும். இந்த ஆர்வம் விஞ்சி இருந்ததற்கான காரணம், இங்கிலாந்தில் என்னுடைய பிறவியின் போது நான் நிறைய கட்டிடங்களை கட்டியிருக்கிறேன். மற்ற காலங்களிலிருந்து பல அனுபவங்களை நான் நினைவு கூர்கிறேன். இந்த பிறவியில் இசையை பற்றி நான் எதையும் ஒருபோதும் கற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் பல இந்திய இசைக்கருவிகளை வாசித்திருக்கிறேன். அத்துடன் நான் ஒரு நல்ல இசை கலைஞராக முடியும் என என்னிடம் கூறியிருக்கிறார்கள். இந்த மனநாட்டம் கடந்த பிறவிலிருந்து கொண்டு வரப்பட்ட அறிவின் விளைவாகும். நீங்கள் உங்களை ஆய்வு செய்தால் உங்களுடைய குழந்தை பருவ சுபாவங்கள் உங்களுடைய முந்தைய பிறவியை குறிப்பதாக இருப்பதை நீங்களும் நினைவு கூறலாம். கடந்த பிறவிகளின் நல்ல பழக்கங்களை மட்டுமே தேர்ந்தெடுங்கள். இந்த பிறவியில் உருவாக்கிய பழக்கங்களுக்கும் கடந்த பிறவிகளிலிருந்து கொண்டு வந்தவற்றிற்கும் இடையே உள்ள வேறுபாட்டை கண்டறிய முடியும். இப்பிறவியில் உருவாக்கப்பட்ட பெரும்பாலான பழக்கங்கள் கடந்த பிறவி பழக்கங்களின் தூண்டுதலினால் விளைந்தவையாகும். இந்த பிறவியில் நான் நல்ல பழக்கங்களை மட்டும் வளர்த்திருக்கிறேன். இளம் குழந்தை பருவத்திலிருந்து என்னை இடையறாது கவனித்து கொண்டும் திருத்தி கொண்டும் கடந்த பிறவியிலிருந்து வந்த கெட்ட பழக்கங்களை நீக்கிவிட்டு என்னை விடுவித்து கொள்ள முடிந்தது. ஞாபகத்தை சரியான முறையில் உபயோகிப்பதன் மூலம் இப்பிறவியில் அறிவை பெருக்குவதற்காக கடந்த பிறவிகளின் நன்மை பயக்கும் அனுபவங்களை நாம் மீண்டும் உருவாக்க முடியும். கடந்த கால அனுபவங்களின் நல்ல மற்றும் கெட்ட விளைவுகளை நினைவில் கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கு வலியையும் துக்கத்தையும் விளைவிக்கின்ற பழக்கங்களை வேறுபடுத்தி அவற்றை விட்டொழிப்பதற்கு நம்மால் சிறப்பாக செய்ய முடியும். நம் எல்லோராலும் இதை செய்ய முடிய வேண்டும். மனிதனின் ஞாபகத்தில் அவன் உருவாக்கியுள்ள நல்ல மற்றும் கெட்ட பழக்கங்கள் அருகருகே உள்ளன. அவன் அவற்றை நினைவு கூர்ந்தாலும் இல்லை என்றாலும் அவை எல்லாம் அவனுடைய மூளையில் இருக்கின்றன.
யாருக்காவது நீங்கள் நல்லது செய்யும் ஒவ்வொரு முறையும் அதன் நினைவு உங்கள் மூளையில் சேமிக்கப்படுகிறது. அதை போலவே நீங்கள் யாருக்காவது தீங்கு செய்யும் ஒவ்வொரு முறையும் அவை உங்கள் மனக்களஞ்சியத்தில் சேர்க்கப்படுகிறது. மற்றவர்களுக்கு நீங்கள் சுய உணர்வுடன் செய்யும் எதுவும் நல்லதோ கெட்டதோ நினைவில் வைத்துக் கொள்ளப்படும். உங்களுக்கு தற்போதைய செயல்கள் இந்த கடந்த கால செயல்களால் உங்களை அறியாமலேயே பாதிக்கப்படுகின்றன. கடந்த கால நல்ல பழக்கங்களையுடைய ஒரு நல்ல மனிதர் ஒரு நல்ல செயலை செய்யும் பொழுது அந்த கடந்த கால நல்ல நன்மையின் தூண்டுதலினால் அந்த செயலை உடனே நல்ல பழக்கமாக மாற்றுகிறது. அதை போலவே ஒரு கொடிய மனிதர் ஒரு தவறான செயலை செய்யும் பொழுது அவருடைய கடந்த கால கெட்ட பழக்கங்களின் வலுவூட்டும் தூண்டுதலினால் அந்த செயலை உடனே ஒரு தீய பழக்கமாக மாற்றுகிறது. கடந்த பிறவியிலிருந்து கொண்டு வந்த கெட்ட சுபாவங்களிலிருந்தும் இந்த பிறவியில் உருவாக்கப்பட்டவற்றிலிருந்தும் உங்களை விடுவித்துக் கொள்ள நீங்கள் தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய நல்ல செயல்களை மட்டும் நினைவில் வைக்க முயற்சி செய்யுங்கள். ஒரு மிகச்சிறிய நன்மைக்கு கூட அது எந்த பிறவியில் செய்யப்பட்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒருபோதும் இழப்பாகாது. அந்த நல்ல ஞாபகங்களை உங்களுடைய தற்போதைய செயல்களுக்கு ஊக்கமூட்டுவதற்கு உபயோகியுங்கள். மற்றவர்களுக்கும் கூட அவர்களுடைய உள்ளார்ந்த நல்ல தன்மையை பற்றி ஞாபகப்படுத்துங்கள். கடந்த கால தவறுகளை மறந்துவிடுங்கள். நீங்கள் செய்திருக்கும் எல்லா தவறான செயல்களை பற்றியும் நினைத்து கொண்டே இருப்பதை தவறுங்கள். அவை இப்பொழுது உங்களை சேர்ந்தவை அல்ல. அவை மறக்கப்படட்டும். கவனம்தான் பழக்கத்தையும் ஞாபகத்தையும் உருவாக்குகிறது. நீங்கள் கிராமபோன் தட்டின் மேல் ஊசியை வைத்தவுடன் அது ஒலிக்க ஆரம்பிக்கும். கடந்த கால செயல்களின் பதிவுகளை கவனம் என்ற ஊசிதான் பாட வைக்கிறது. ஆகையினால் உங்களுடைய கவனத்தை தீயவற்றின் மீது வைக்கக்கூடாது. உங்களுடைய கடந்த கால விவேகமற்ற செயல்களை பற்றி எதற்காக தொடர்ந்து வேதனைப்பட வேண்டும்? அவற்றின் நினைவை உங்கள் மனதிலிருந்து எறிந்துவிட்டு அந்த செயல்களை திரும்ப செய்யாமல் இருக்க விழிப்புடன் இருங்கள். எதிர்மறையானவற்றை பற்றிய சிந்தனை இறைவனால் கொடுக்கப்பட்ட மனித ஞாபக சக்தியின் நோக்கமல்ல. சில மனிதர்கள் அவர்கள் கடந்து வந்த எல்லா துன்பங்களையும் 20 ஆண்டுகளுக்கு முன் நடந்த ஓர் அறுவை சிகிச்சையினால் எவ்வளவு பயங்கரமான வலி இருந்தது என்பதையும் தொடர்ந்து நினைத்து கொண்டே இருப்பர். அந்த நோயின் உணர்வில் அவர்கள் மீண்டும் மீண்டும் மறுபடியும் வாழ்கிறார்கள். அப்படிப்பட்ட அனுபவங்களை ஏன் திரும்ப திரும்ப உணர வேண்டும்? துன்பம் நிறைந்த அல்லது தீய அனுபவங்களை வேண்டுமென்றே நினைவு கூர்வது ஞாபக சக்தியை தவறான முறையில் பயன்படுத்துவதாகும். அத்துடன் உங்கள் ஆன்மாவுக்கு எதிரான ஒரு பாவமாகும். விரும்பத்தகாத நினைவுகளை நினைவு கூறுவதனால் நீங்கள் அவற்றை எதிர்காலத்திற்கு கொண்டு செல்வீர்கள். மேலும் அது உங்களுக்கு நல்லதல்ல.
நீங்கள் ஒரு மனிதரிடம் ஆழ்ந்த ஆத்திரத்தை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அந்த உணர்வை நினைவுபடுத்தி அவரை மனதால் அடிப்பதன் மூலம் பழி வாங்கினால் அந்த வெறுப்பின் நினைவை அழிப்பதற்கு உங்களுக்கு பல பிறவிகளாகும். விரும்பத்தகாத நினைப்புகளால் நிரப்பப்பட்டுள்ள ஞாபகத்திற்கு பலியாவது ஆபத்தானது. கடந்த கால தவறுகளையும் பழிவாங்கும் உணர்வுகளையும் மறக்கும் தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். அத்துடன் நல்லவற்றை மட்டும் நினைவில் வைத்திருக்க ஊக்கமூட்டுங்கள். இவ்வுலகத்தில் சில மனிதர்களே உடல், மனம் மற்றும் ஆன்மாவின் உள்ளார்ந்த ஆற்றல்களை மேம்படுத்த சுய உணர்வோடு முயற்சி செய்கிறார்கள். மீதி உள்ளவர்கள் கடந்த காலத்தின் சூழ்நிலைகளுக்கு பலியானவர்கள். அவர்கள் கடந்த கால தீய பழக்கங்களால் தூண்டப்பட்டு அவற்றின் தாக்கத்திற்கு ஆதரவின்றி பணிந்திணங்கி நான் பதட்டமானவன் அல்லது நான் பலவீனமானவன் அல்லது நான் ஒரு பாவி போன்றவற்றை மட்டும் நினைவில் கொண்டு தொடர்ந்து சிரமத்துடன் வாழ்கின்றனர். நம்முடைய அடிமை தலைகளை விவேகம் என்ற வாளால் வெட்டி விடுவதோ அல்லது கட்டுண்டிருப்பதில் நீடிப்பதோ நம் ஒவ்வொருவரையும் பொறுத்தது. இறைவன் ஒவ்வொருவருக்கும் தன் விருப்பப்படி நடப்பதற்கு சுதந்திரம் கொடுத்திருக்கின்றான். ஒருபொழுதும் உங்கள் விருப்பத்தை வேறு எவர் மீதும் திணிக்காதீர்கள். ஆனால் நீங்கள் ஒருவரிடம் அவருக்கு எது மிகவும் நல்லது என்று நீங்கள் பணிவாக நம்பி அதை செய்வதற்கு அவரை சம்மதிக்க வைக்க விரும்பினால் அவரை அன்பினால் ஆட்கொள்ளுங்கள். மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவில் இருந்தபொழுது அவர் கத்தியால் குத்தப்பட்டு சாவின் பிடியில் கிடந்தார். அதிகாரிகள் அவரை தாக்கியவன் மீது வழக்கு தொடர விரும்பினார்கள். ஆனால் காந்தி மறுத்துவிட்டார். வேண்டாம், அவர் கூறினார், நான் அவரை சிறையில் அடைத்தால் அவர் ஒரு பெரிய விரோதியாக ஆகிவிடுவார். நான் அவரை அன்பினால் வெல்வேன். அவரை தாக்கியவர் காந்தியின் மன்னிக்கும் தன்மையை அறிந்தபொழுது அவருடைய சீடராகிவிட்டார். உண்மையின் மீதும் நல்லவற்றின் மீதும் ஒருமுகப்பட்டிருங்கள். கிட்டத்தட்ட அனைவரும் தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை கேட்காதே, தீயவற்றை பேசாதே எனும் நீதிமொழியை விளக்கும் அந்த மூன்று சிறிய குரங்கு உருவங்களை பற்றி அறிந்திருக்கின்றனர். நான் நேர்மறையான அணுகுமுறையை வலியுறுத்துகிறேன். எது நல்லதோ அதை பார், எது நல்லதோ அதை கேள், எது நல்லதோ அதை பேசு, மேலும் எது நல்லதோ அதை முகருங்கள், சுவையுங்கள், உணருங்கள், எது நல்லதோ அதை எண்ணுங்கள், எது நல்லதோ அதை நேசியுங்கள். நற்குணம் என்ற கோட்டையின் அரியணையில் வீற்றிருங்கள். அதனால் உங்கள் நினைவுகள் உன்னதமான கனவுகளின் பூங்காவனத்தில் உள்ள அழகிய பூக்களை போன்றிருக்கும். நீங்கள் நினைவில் வைத்திருக்கக்கூடிய நல்லவற்றுடன் தொடர்ந்து சேர்த்து கொண்டு வந்தால் பின் வருங்காலத்தில் நீங்கள் மறந்து போன மிகச் சிறந்த நல்லதை நினைவில் கொண்டு வருவீர்கள். அதுதான் இறைவன். அவனை பற்றிய வெளிப்பூட்டப்பட்ட நினைவில்தான் சுதந்திரத்திற்கான திறவுகோல் அடங்கியுள்ளது. உங்கள் நினைவாற்றலை நீங்கள் யார் என்பதை நினைவு கூறுவதற்கு உபயோகியுங்கள். ஒரு அமரத்துவ ஆன்மா இறக்கும் இயல்பை பற்றிய தீய நினைவை மறந்துவிடுங்கள். இதனால்தான் உண்மையை இடையறாது நினைவு கூற உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பரம்பொருள். ஒவ்வொரு காலையும் உங்களுக்குள் திரும்ப திரும்ப கூறிக்கொள்ளுங்கள், நான் ஊனுடல் அல்ல. நான் என்னுடைய நிஜமான ஆன்ம இயல்பை, கண்ணுக்கு புலப்படாத உருவமற்ற பரம்பொருளை நினைவு கூற விரும்புகிறேன். பகலில் உங்களுடைய பழக்கங்கள் வரம்புக்குட்பட்ட உடல் இருப்பை பற்றி பொய்யான நினைவை நிலைத்திருக்க செய்கின்றன. ஆனால் இரவில் தூக்கமாகிய தெய்வீக தேவதை உங்களுடைய உருவமற்ற தெய்வீக இருப்பை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறது. நீங்கள் பரம்பொருள், உங்களுடைய இயல்பு பேரானந்தம் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்த இறைவன் உங்களுக்கும் கொடுக்கும் உறக்கத்தில் நீங்கள் உங்கள் எல்லா உடல் மற்றும் உருவ உணர்வுகளையும் களிப்புடன் இழந்து விடுகிறீர்கள். நினைவு திறனை மேம்படுத்துவதற்கான வழிகள். மனிதனுடைய மன திறமைகள் கடந்த கர்மவினைக்கேற்ப மரபுரிமையாக பெறப்படுகிறது என்பது உண்மை. ஆனால் நினைவாற்றலை வளர்க்க முடியும். பல வகையான பயிற்சிகள் இந்த திறனை மேம்படுத்த உதவி செய்யும். திட்ட உணவு பழக்கம் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. கூரிய நினைவாற்றலுக்கு தூய பாலும் தயிரும் யோகர்ட் உகந்ததாக இருக்கின்றன. அளவுக்கு அதிகமாக உண்பது அதை மோசமாக பாதிக்கும். உணவிலுள்ள அதிகமான கொழுப்பு சத்து செரிமானத்தை குறைத்து இறுதியில் நினைவாற்றலை பாதிக்கிறது. வறுத்த மற்றும் கொழுப்புள்ள உணவுகளை எப்பொழுதாவது ஒருமுறை, ஆனால் மிதமான அளவில் மட்டும் சாப்பிடலாம். இறைச்சியை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அவற்றை உண்பதால் நினைவாற்றல் அழிக்கப்படக்கூடும். குளிர்ந்த நீர் குளியல் நினைவாற்றலுக்கும் நரம்புகளுக்கும் பயன் தரக்கூடியவை. நரம்புகளை குளிர்வித்தல் மன அமைதியை மேம்படுத்துவதற்கு உதவி செய்யும். ஓர் அமைதியான மனம் அனுபவங்களை தெளிவாக திரும்ப கொண்டு வரும் ஒரு கருவியாகிறது. சுய கட்டுப்பாட்டை பெற்றிருப்பவர்கள் பேராற்றல் வாய்ந்த நினைவாற்றலை, பேராற்றல் வாய்ந்த மனோசக்தியை விருத்தி செய்ய முடியும். நீங்கள் கற்றறிந்த அல்லது தெரிந்து வைத்துள்ள விஷயங்களை நினைவு கூர்வதற்கு சுய உணர்வோடு முயற்சி செய்தாலும் கூட நினைவாற்றலை விருத்தி செய்ய முடியும். கடந்த கால அனுபவங்களின் விவரங்களை நினைவில் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். மனதளவில் எண்களை கூட்டி கழித்தாலும் உதவிகரமாக இருக்கும். துரதிருஷ்டவசமாக அநேகர் அவர்களுடைய நினைவாற்றலை இந்த வழிகளில் ஒருபொழுதும் பயிற்சி செய்வதில்லை. கை முட்டிகளால் தலை உச்சியில் மென்மையாக தட்டுவது நினைவாற்றல் சக்தியை விருத்தி செய்வதற்கான மற்றொரு முறையாகும். அனைத்தையும் ஆழ்ந்த கவனத்துடனும் ஒருமுகப்படுத்தலுடனும் செய்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் முக்கியமில்லாத விவரங்களுக்காக எளிதில் திருப்தியுறாத, தொடர்ந்து நச்சரிக்கிற அலட்டிக் கொள்கிற அளவுக்கு கவனத்தை செலுத்துபவர்களைப் போல இருக்காதீர்கள். பெரும்பாலான மக்கள் அவர்களுடைய கடமைகளை கவனக்குறைவோடு செய்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி அவர்களுக்கு எப்பொழுதும் தெரிவதில்லை.
எல்லாவற்றிலும் இறுதியாக கடந்த காலத்தின் நல்ல விஷயங்களை மட்டும் நினைவு கூற தீர்மானியுங்கள். ஒருபொழுதும் உங்களுடைய உணர்வு நிலையின் ஆலயத்திற்குள் தீய எண்ணங்களை கொண்டு வர உங்கள் நினைவாற்றலை தவறான முறையில் பயன்படுத்தாதீர்கள். இறைவனின் ஞாபகத்தில் அந்த ஆலயத்தை புனிதமாக வைத்திருங்கள். இந்த அக சரணாலயத்திற்குள் தீய நினைவுகள் என்ற கொள்ளையர்களை நுழைய விடாதீர்கள். தேவதைகளுக்கு மட்டும் அதை திறந்து விடுங்கள். உங்களுக்குள்ளே உள்ள தெய்வீக ஆன்ம ஆலயத்தில் சந்தோஷம் இருக்கிறது. அங்கே நன்மைகள் இருக்கின்றது. அத்துடன் விசுவாசம், நம்பிக்கை, தைரியம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியும் உள்ளன. நன்மைகளை மட்டும் நினைவு கூர்வதனால் இந்த எல்லா குணங்களையும் உங்களுக்குள்ளே உள்ள ஆலயத்தில் சேமித்து வைக்க முடியும். பரம்பொருளுடனான உங்களுடைய ஒன்றிய தன்மையை நினைவில் வையுங்கள். உங்களுடைய மூளை, உங்களுடைய மனம், உங்களுடைய உடல் ஆகியவற்றை சந்தோஷமான நினைவுகளால் நிரப்பி வைத்திருந்தால் எல்லாவற்றிலும் மிகச்சிறந்த நலமாகிய இறைவன் வந்து உங்களுடனேயே இருப்பான். கடந்த கால நல்ல அனுபவங்களை மட்டும் நினைவில் வைத்திருந்து நீங்கள் இறுதியாக பரம்பொருளுடன் உங்களுடைய ஒன்றிய தன்மையை நினைவு கூர்வீர்கள். நீங்கள் பரம்பொருளிலிருந்து கீழிறங்கி இந்த ஊனுடலுக்குள் நோய் மற்றும் இன்னல் நிறைந்த சிறைச்சாலையாகிய இந்த சிறு கூண்டிற்குள் வந்திருப்பதை நினைவு கூர்வீர்கள். அழியும் மனித உணர்விலிருந்து விடுபடுங்கள். பரந்தகன்ற பரம்பொருளுடன் நீங்கள் ஒன்றியிருப்பதை தியானத்தில் நினைவு கூறுங்கள். தொடர்ந்து நினைவில் வைத்திருந்து கொண்டு அந்த நினைவை விரிவுபடுத்தி கொண்டிருங்கள். உங்கள் உணர்வு நிலைக்கு முடிவே கிடையாது. உங்களுடைய இருப்பு எனும் வானவெளியில் எல்லா பொருட்களும் நட்சத்திரங்களைப் போல மின்னிக் கொண்டிருக்கின்றன. திடீரென ஒரு நாள் உங்கள் நினைவு சூட்சுமமாக ஆன்மாவின் தவறிழைக்காத உள்ளுணர்வாக மாறுவதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் இனிமேலும் எதையும் நினைவில் கொள்ள முயற்சி எடுக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் உங்கள் நினைவாற்றல் எல்லாம் அறியும் எங்கும் நிறைந்த உள்ளுணர்வாக முழு உருமாற்றம் அடைந்துவிட்டது. அந்த தெய்வீக நினைவின் எல்லாம் அறிந்த ஒளியில் நீங்கள் ஞாபகம் வைத்திருப்பதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் எல்லையற்ற பரம்பொருள் என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். ஓம். தொடரும்.